உடனே சொன்னார்கள் அபூசலமாவை விட சிறந்த கணவரை அல்லாஹ் எனக்கு கொடுப்பாடா என்று என்ன கேட்டார்கள் அபூசலமாவை விட சிறந்த கணவரை இறைவனனுக்கு கொடுக்க முடியுமா என்று அல்லாஹ் அபுல்லா அலமின் அந்த கேள்விக்கு பதிலாக அல்லாகுடைய ரசூலை கொடுத்தான் ரசூலை விட அபூசலமா பெரியவர் அல்ல சிறந்தவராக இருக்கவும் முடியாது பிரசூல் உல்லாஹி சொல்ல அல்லாஹு அலகியவர் செல்லும் அவர்களை அல்லாஹ் அபுல்லா அலமீன் திருமணம் முடித்து கொடுத்தான் இந்த உலக வாழ்வு இப்படித்தான் இன்பம் என்பதும் சேர்ந்து வரும் இன்பம் என்பதும் சேர்ந்து வரும் சொன்னார்கள் அல்லாஹு இந்த வசனத்திற்கு விளக்கமாக சுரத்து ஷரஹலி வரக்கூடிய இந்த வசனத்திற்கு அல்லாஹு ரபுலமின் பத் என்ற வார்த்தையை பயன்படுத்தவில்லை என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தி இருக்கிறான் அல்ஹமுது இல்லா என்றால் சிரமத்திற்கு பிறகு இன்பம் வரும் ஆனால் அல்லாஹ் சொல்லுவது சிரமத்தோடு இன்பம் வரும் சிரமம் வந்தால் அதன் தொடர்ச்சி அடுத்து இன்பம் தான் நீ பொறுமையாக சகிக்க வேண்டியது அந்த சிரமத்தை தான் இருள் இருக்கிறது நீ கழிக்க வேண்டியது அந்த இருளைத்தான் வெளிச்சம் மறுநாள் காலையில் இருக்கிறது நீ கவலையில் இருளாகிவிட்டதை என்று நினைத்தால் வெளிச்சத்தை பார்க்க முடியாது இன்ன ம அல் ருஸ் ரியூசுரா இன்ன மஎல் ருஸ் ரியூசுரா அல்லாஹ் ரபுல் ஆலமி நபிமார்களுக்கும் பாடமாக புகட்டினான் சுரா யூசுஃப் உடைய பத்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான் ஹச்சா இதஸ் இதை அசர்ருசுலு ஒதன்னு அந்நோகும் கது குதிபு நபிமார்கள் அழைப்பு பணி செய்கிறார்கள் நபி நூ அழைப்பு பணி செய்கிறார் இறைவனின் பக்கம் மக்களை அழைத்துக் கொண்டே இருக்கிறார் ஆனால் மக்கள் எல்லோரும் அவர்களை வெறுக்கிறார்கள் புறக்கணிக்கிறார்கள் பொய்யர் என்கிறார்கள் சூனியக்காரர் என்கிறார்கள் என்ன நினைச்சு கொண்டார்கள் அபிமார்கள் இனிமேல் நம்மை யாரும் நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்கள் உருவாக மாட்டார்கள் என்று நினைக்கும் போதுதான் அவர்களுக்கு உதவி செய்வான் அல்லாஹ் அவர்களை அதுவரை அந்த நம்பிக்கையின்மையை அல்லா ஏற்படுத்திக் கொண்டே இருப்பான் அந்த நம்பிக்கையின்மை ஏற்பட்டு முடிந்தது என்று நினைக்கும் போது அல்லாஹ் உதவி செய்வான் நசுரா அதனால் அல்லாஹ் ரபுல்லா லமீன் ஒரு முமினுக்கு சொல்லக்கூடியது செல்னி சோதனை வந்தால் துவண்டு உட்காராதே சிரமம் வந்தால் உன்னை அழித்து கொள்ளாது ஏன் ஒரு முஹ்சின் அப்படி இருக்க மாட்டார் பேஷானுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் நீ உள்ளன யோசிச்சீங்கள்ல பேஷானுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் என்று சுரத்ல அனுகபூ சொல்கிற அறுபத்தி ஒன்பதாவது வசனத்தில் வல்லதீன ஜஹதுஃபீனா லனஹதியன் ஹும்சு புலனா வ இன் அல்லாஹ லம அறுபத்தி ஒன்பதாவது வசனம் என்னுடைய பாதையில் யார் முயற்சி செய்கிறார்கள் வரக்கூடிய சோதனைகளில் வரக்கூடிய சிரமங்கள்